அஇஅதிமுக பொதுச் செயலாளர் செல்வி ஜெயலலிதா இன்று தமிழக முதலமைச்சராக மீண்டும் பொறுப்பேற்றதை அஇஅதிமுகவினர் உற்சாகத்துடன் கொண்டாடி வருகின்றனர். தமிழகத்தில் மட்டுமின்றி அஇஅதிமுக அமைப்பு ரீதியாக செயல்படும் நாட்டின் பிற மாநிலங்களிலும் லட்சக்கணக்கான கழக தொண்டர்கள் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அஇஅதிமுக தலைமை கழகத்தில் நேற்று நடைபெற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்களின் கூட்டத்தில் கழக பொதுச் செயலாளர் செல்வி ஜெ ஜெயலலிதா அஇஅதிமுக சட்டமன்ற கட்சி தலைவராக ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதனையடுத்து ஐந்தாவது முறையாக செல்வி ஜெயலலிதா தமிழக முதலமைச்சராக இன்று பதவியேற்றார். பதவியேற்பு விழா நடைபெற்ற சென்னை பல்கலைக்கழக நூற்றாண்டு விழா மண்டபத்திற்கு வெளியில் இதனை எதிர்பார்த்து காத்திருந்த பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் தமிழக முதலமைச்சராக செல்வி ஜெயலலிதா மீண்டும் பதவியேற்றதை மிகுந்த ஆரவாரத்தோடும் ஆர்ப்பரிப்போடும் கொண்டாடி மகிழ்ந்தனர். புரட்சி தலைவி வாழ்க என்றும் அம்மா வாழ்க என்றும் விண்ணதிர கோஷங்களை முழங்கி தங்கள் மகிழ்ச்சி கொண்டாட்டத்தை வெளிப்படுத்தினர்.
அம்மா பதவி ஏற்கிறது எங்கள் உலகத் தமிழர் மக்கள் தமிழர் அனைவருக்கும், எங்கள் அனைத்து இந்திய அண்ணா திமுக தொண்டர்களுக்கும் எல்லாத்துக்குமே எங்களுக்கு வந்து இன்னைக்கு தீபாவளி தீபாவளி தீபாவளி.
இன்று முதல் என்றுமே எங்களுக்கு தீபாவளி. தமிழ்நாடு மக்கள் அனைவருக்கும் தீபாவளி. அம்மா புகழ் வாழ்க, எங்கும் வாழ்க, தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சர்.
சென்னையில் மட்டுமின்றி தமிழகத்தின் மற்ற இடங்களிலும் கொண்டாட்டங்கள் களை கட்டி வருகின்றன. மதுரையில் மாநகர் மாவட்ட கழக அலுவலகம் முன்பாக பல்லாயிரக்கணக்கில் திரண்ட அஇஅதிமுகவினர் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் தங்கள் கொண்டாட்டத்தை வெளிப்படுத்தினர். மயிலாட்டம், ஒயிலாட்டம் போன்ற கலை நிகழ்ச்சிகளுடன் தாரை தப்பட்டை மேளதாளங்கள் முழங்கவும் கொண்டாட்டங்கள் நடைபெற்றன.
இன்னைக்கு தான் நாங்க ஆடி தீபாவளி பொங்கல் சித்திரை திருவிழா எல்லாமே கொண்டாடுறோம். பெண்களுக்கு பூரா, தமிழ்நாட்டு பெண்களுக்கு பூரா இன்னைக்கு எங்களுக்கு சந்தோஷமான கொண்டாட்டம்.
எங்கள் உடற்கல்வி ஆசிரியர்களுக்கும் பகுதி நேர ஆசிரியர்களுக்கும் அம்மா வந்து எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு விளையாட்டுத்துறையை ஓங்கி நிப்பாட்டினால எங்கள் உடற்கல்வி ஆசிரியர்கள் சார்பாக அம்மாவுக்கு கோடான கோடி நன்றி.
நாகை மாவட்டத்தில் நாகப்பட்டினம், மாயவரம், தேரெழுந்தூர் ஆகிய இடங்களில் கழக தொண்டர்கள் ஆயிரக்கணக்கில் திரண்டு பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்த அனைத்து தரப்பு மக்களும் மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்து வீடு வீடாக சென்று இனிப்புகள் வழங்கி எங்களுடைய சந்தோஷத்தை பெருவாரியாக கொண்டாடுகிறோம். எங்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் பொதுமக்களுக்கு இருக்கு என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடலூர் மாவட்டத்தில் ஏராளமான பொதுமக்களும் ஒன்று திரண்டு தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். விலையில்லா மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி, தாலிக்கு தங்கம், விலையில்லா கறவை மாடு, அம்மா உணவகம் என ஏழைகளின் வாழ்வு மேம்பட எண்ணிலடங்கா திட்டங்களை கொண்டு வந்ததை நினைவு கூர்ந்து பொதுமக்கள் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர்.
இது தமிழ்நாட்டு மக்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான நாள், பொன்னாள். இந்த நாளை நாங்கள் என்றென்றும் மறக்காத நின் மறக்காத நாளாக நாங்கள் மனதில் வைத்திருப்போம். எத்தனை சோதனைகள் வந்தாலும் அத்தனை சோதனைகளை முறியடித்து அம்மா தமிழ்நாட்டு மக்களுக்கே வாழ்கின்ற இதய தெய்வம். தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னும் பல திட்டங்களை செயல்படுத்துவார்.
தமிழக முதலமைச்சராக செல்வி ஜெயலலிதா பொறுப்பேற்றதை கொண்டாடும் வகையில் சென்னை ஆர் கே நகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஏழு அம்மா உணவகங்களில் இன்று மூன்று வேளையும் அனைவருக்கும் இலவசமாக உணவு வழங்கப்பட்டது. திருச்சி மாநகர் மாவட்ட ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் மலைக்கோட்டை பகுதியில் நடைபெற்ற சிறப்பு பூஜைகளுக்கு பிறகு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. திருச்சி புறநகர் மாவட்ட அஇஅதிமுக அலுவலகத்தில் கழக நிர்வாகிகள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். ஸ்ரீரங்கம், தில்லைநகர், உறையூர் போன்ற இடங்களில் பட்டாசு வெடித்து கழகத்தினர் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களிலும் ஆயிரக்கணக்கில் ஒன்று திரண்ட கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் தமிழக முதலமைச்சராக செல்வி ஜெயலலிதா பதவியேற்றதை உற்சாகத்துடன் கொண்டாடி மகிழ்ந்தனர். தஞ்சை ரயிலடியில் உள்ள எம்ஜிஆர் சிலை முன்பு திரண்ட அஇஅதிமுக தொண்டர்கள் வாழ்த்து கோஷங்களை எழுப்பியதோடு பட்டாசுகளை வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். திருப்பூர் மாநகர் மாவட்ட அஇஅதிமுக சார்பில் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. திண்டுக்கல் மாவட்டத்தில் ஏராளமான பொதுமக்கள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.